ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Siragugalinpayanangalல நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறது தீபாவளி ஸ்பெஷலான பன்னீர் ஜாமுன் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த பன்னீர் ஜாமுன். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் 1 லிட்டர் கிட்ட பசும்பால் எடுத்துகிட்ருக்கேன். பசும்பாலில் பண்ணிங்கன்னா இந்த ஜாமுன் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், அழுத்தம் இல்லாமல் கிடைக்கும் உங்களுக்கு. உங்ககிட்ட பசும்பால் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பேக்கெட் பாலில் கூட செஞ்சுக்கோங்க. ஆவின், க்ரீன் பேக்கெட், ஆரஞ்சு எதில் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த பாலை அப்படியே அடுப்பில் வச்சு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக காய்ச்சிக்கோங்க. அதுக்குள்ளே நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட வினிகர் எடுத்துகிட்ருக்கேன். அதேமாதிரி 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. வினிகரும் தண்ணியும் கலந்ததுக்கப்புறமா இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். பால் நல்லா காய ஆரம்பிச்சிருக்கு. பால் அப்பப்போ கலந்துகிட்டே இருங்க. பால் நல்லா கொதிச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பால். அதே மாதிரி பசும்பால் ரொம்பவும் தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க, ஓரளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வினிகருக்கு பதிலாக நீங்கள் எலுமிச்சம்பழம் கூட சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அதனோட ஜூஸ் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்து நீங்கள் பண்ணிங்கன்னா பன்னீர் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ வினிகர் ஊற்றி 2 நிமிஷம் கலந்து விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நிதானமாக கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த பன்னீர் தனியாக அந்த தண்ணி தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு 2 நிமிஷம் இதை கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இப்படி லைட்டாக தள்ளி பார்த்தோம்னா பன்னீர் தனியாக தண்ணி தனியாக தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ பன்னீர் நமக்கு ஈஸியாக கிடச்சிருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்புலேருந்து இறக்கி கீழே வச்சுருங்க. இந்த பன்னீர் வடிகட்டுறதுக்கு ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு வடிகட்டி நல்ல வெள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு துணியை போட்டுக்கோங்க. இதில் இந்த பன்னீரை எல்லாத்தையும் இதில் வடிகட்டிக்கலாம். நல்ல பன்னீர் வந்து பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு. இந்த தண்ணி ஊற்றணும் இல்லையா, அந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் அதை மாற்றிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பன்னீரை ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் ஏற்கனவே நம்ம வினிகர் போட்டிருக்கறதுனால அப்படியே நம்ம பிசைஞ்சோம்னா அதனுடைய புளிப்பு டேஸ்ட்டு வந்து இந்த ஜாமுனையே கெடுத்துரும். அதனால தான் நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த துணியை நல்லா ஒரு மூட்டையாக கட்டி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா அமுக்கி அமுக்கி எடுங்க. அதே மாதிரி அந்த முடிச்சு அவுந்து விழாத அளவுக்கு நல்லா இறுக்க பிடிச்சிக்கோங்க துணியை.
பாருங்கள், ஃபுல்லாக அழுத்தி எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக புழிஞ்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவருக்கு இதை நல்ல ஒரு ரெஸ்ட்டு கொடுத்துடலாம். தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறம் இதை செஞ்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த தண்ணியை வந்து நீங்கள் கீழே ஊற்றிடாமல் சப்பாத்தி மாவு பிசையும் போது, குருமா பண்ணும்போது, சமையலுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியான தண்ணி இது. நான் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இந்த பன்னீரை எடுத்துன்னு வந்திருக்கேன். ஒரு அகலமான தட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பன்னீரை ஃபுல்லாகவே நம்ம பிசைய போகிறோம் கையால். தட்டு அப்படி இல்லைன்னா நீங்கள் அடுப்பு மேடை மேலே கூட இந்த பன்னீரை போட்டு நல்லா பிசையலாம். உங்களுக்கு எதில் செஞ்சால் வாட்டமோ அதில் கரெக்டாக போட்டு செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி தட்டில் தான் செய்ய போகிறேன். நான் இந்த பன்னீரை நல்லா சாஃப்டாக ஆகுற வரைக்கும் நல்லா ஒரு 20 நிமிஷம் இதை கைவிடாமல் நம்ம பிசைய போகிறோம். நம்ம நல்லா கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் நல்ல ஒரு பைண்டிங்க்காக 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு, நல்ல ஒரு டேஸ்ட்டுக்காக 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட பால் பவுட்ரு போட்டிருக்கேன் நான். இது போட்டதுக்கப்புறம் கை விடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. நம்ம எந்த அளவுக்கு இதை சாஃப்டாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பிசையாததுனால தான் இப்போ ஜாமுனாக இருக்கட்டும், ரசகுல்லாவாக இருக்கட்டும், உங்களுக்கு அழுத்தமாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் சாஃப்டாக பிசைய பிசைய ரசகுல்லாவும் சரி ஜாமுனும் சரி நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா அழுத்தி கையால் பிசைஞ்சுக்கோங்க. அந்த திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் மறைஞ்சி நல்ல வழவழன்னு இருக்கிற மாதிரி ஆகணும். நான் இதுக்கு இந்த பன்னீர் ஜாமுனுக்கு பிங்க் கலர் தான் சேர்க்க போகிறேன். எனக்கு கொஞ்சம் கலர் பத்தாத மாதிரி இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா ஒரு 20 நிமிஷம் இதை பிசைஞ்சு இந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி கை வச்சு அழுத்துனா உள்ளே போகணும், அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்குது. நீங்கள் எந்த சைஸில் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி உருண்டை எடுத்து கைகளால் 2 கையாலையும் நல்லா அழுந்துற மாதிரி, ரொம்பவும் அழுத்தி பிசையக்கூடாது. ஓரளவுக்கு 2 கையால் நல்லா உருட்டுங்க. உருட்டும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஷேப் வரும். அந்த விரிசல்லாம் இல்லாமல் அழகான ஒரு ஷேப்புக்கு வரும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் நீல வாக்கில் பண்ணிகிட்ருக்கேன். நான் விரிசல் இல்லாத அளவுக்கும் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நான் இன்னொன்று உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பன்னீர் ஜாமுன் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. யார் வேணாலும் செய்யலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் நான் பன்னீர் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஜாமுன் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்குள்ளே வாய் அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க.
1.5 கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் அடுப்பில் வச்சு இதை காய்ச்சிக்கோங்க. சர்க்கரை நல்லா வந்து இதுக்கு வந்து பாகு பதம் எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா கொதி வந்தால் போதும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது பன்னீர் ஜாமுனை ஒன்று ஒன்றா நம்ம அதில் சேர்க்க ஆரம்பிக்கலாம். அடுப்பை ரொம்ப ஹையில் வச்சுக்கோங்க. போடும்போது பன்னீர் போடும்போது இந்த ஜாமுன் போடும்போது அடுப்பு வந்து ஹையில் இருக்கணும். அதேமாதிரி ஜாமுன் எதுவுமே விரிசல் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இது போட்டதுக்கப்புறமா நல்லா மூடி ஒரு 15 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு.
பாருங்கள், பன்னீரினுடைய அளவும் நல்லா உபரி வந்து நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். 15 நிமிஷம் இதை நம்ம கொதிக்க விடுறோம்.
இந்த சமயத்தில் நான் கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இது சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் ரோஜாப்பூ இதழ் இருந்தாலும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். பன்னீர் ரோஸ் கிடச்சிதுன்னா சேர்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக கொதிக்க விடுங்க. ஒரு 1/4 மணி நேரம் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு 1/4 மணி நேரம் லோ ஃப்ளேம்லேயும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு திரும்பவும் நல்லா மூடி 1/4 மணி நேரம் இதை நல்லா கொதிக்கட்டும். அந்த சர்க்கரை பாகனுடைய அளவு பாருங்கள், நல்லா கொதித்து கொஞ்சம் கம்மியாயிட்டிருக்கு. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம கொதிக்குதோ அப்போ தான் பாகு ஃபுல்லாக அதில் இறங்கும்.
15 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த பன்னீரை எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம்.
ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஆறிடுச்சு. ஜாமுன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நான் ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த ஜாமுன். குட்டீஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலாக நீங்கள் கண்டிப்பாக இந்த பன்னீர் ஜாமுனை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஈஸி தாங்க, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.